கடந்த செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில நம்ம தான் பேசணும், இருவரும் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்னு, ஆஹ் அது ஐந்தாம் படைன்னு நீங்க சொன்னீங்க.
ஐந்தாம் படை
அவங்க வந்து ராமபிரானை அந்த கொடும்பாவி மாதிரி வச்சு எரிச்சாங்க. அது குறித்து, ஏன்னா அவங்களே அதில் ஃபோன் நம்பர் போட்டிருந்தாங்க, ட்ராக் பண்ணுறது ஈஸின்னு கூட நீங்கள் சொன்னீங்க. அந்த ஃபோன் நம்பருக்கே இந்து முன்னணி ஆட்கள்லாம் சில பேர்லாம் பேசியிருக்காங்க.
நம்ம ஆட்கள் நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க.
அவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில் இப்பொழுது அடைக்கல ராஜ், பேரை பார்த்தாலே தெரியுது, அடைக்கல ராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு பக்கம். அடுத்தது ஒரு நிகழ்ச்சிக்கு போகும் வழியிலே ஒரு சர்ச்சில் நடக்கக்கூடிய புனரமைப்பு பணியை வந்து ஆய்வு செய்திருக்கிறார் ஸ்டாலின். இந்த இரண்டையும் எப்படி பார்க்குறீங்க?
திருச்சபை முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு மு க ஸ்டாலின்
இல்லை, திமுகங்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தானே.
திருச்சபை முன்னேற்ற கழகம் ஆயிடுச்சே. ஏன்னா நான் இப்ப சமீப காலமா அதை திருச்சபை முன்னேற்ற கழகம்னு சொல்லும்போது பல பேர் நண்பர்கள்லாம் கூட அப்படிலாம் சொல்லாமா, ஒரு பாரம்பரியமான கட்சி, அது என்ன பார ஆர் எஸ் எஸ் மாதிரி நூறாண்டா
இல்லை, என்ன பாரம்பரியம்னு ஒன்று ரவுடி இருக்காங்க.
இருக்கு இருக்கு அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு டிஎன்ஏ இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஒரு தனி பிரைடு.
டிஆர்பி ராஜா சொல்லுவாரு,
டிஆர்பி ராஜா, டிஆர் பாலுவே கோர்ட்ல என்ன சொன்னார் வெளில வரும்போது பத்திரிகாரனை பார்த்து, அதுக்கு எந்த பத்திரிகாரனுக்கும் சூடு சொரணம் இல்லை அந்த பத்திரிகார பயலுக்கு. அதை நீ கேட்கறியா அண்ணாமலை கேட்டாரா? இல்லைங்க அண்ணாமலை கேட்டார். அதை எனக்கு சொல்ல தெரியும், நீ போ உன் வேலையை பாரு அப்படின்னா அந்த அளவுக்கு. அதாவது நீங்க அவங்கள டைட்டா போய் பிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து திமிரெல்லாம் முடியாத அளவுக்கு அவங்கள லாக் பண்ணீங்கன்னா அடுத்தது அவங்களுடைய வார்த்தைகளை ஒரு காட்டுமிராண்டி பாஷையில தான் அவங்க பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மனிதத்தன்மையோடையோ ஒரு சென்சிபிளாவோ
இதே குரலாக வெளியில வரும்.
அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி வெளியில வரும். இப்போ வந்து வேஷம் போட்டிருக்காங்க, ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறதுனால அவங்க எதிர்கட்சி ஆகட்டும், இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு எதிர்கட்சி ஆவாங்கல்ல,
ஆர் எஸ் பாரதி அடிக்கடி அதானே சொல்லிட்டு இருக்காரு, உங்களெல்லாம் அடக்கி வச்சிருக்காங்க, இல்லாட்டினா கவர்னர் வெளியில வர முடியுமான்னு.
அதான் இந்த ரோட்ல நடமாட முடியாது. அப்பேற்பட்ட கவர்னரையே சொல்றவங்க நாமெல்லாம் என்ன ஏமாத்துறாங்க அந்த அவங்க பார்வையில. இவரு இந்த முதல்வர் வந்து அதனாலதான் திருச்சபை முன்னேற்ற கழகம்னு சொல்றேன். கோவில் அறநிலையத்துறை இவங்க கையில இருக்கும். அறநிலையத்துறை அமைச்சர் அவரு சாமி கும்பிட்டு போவார். அங்க சாமி கும்பிட்டு வந்து இங்க மேடையில வந்து சனாதனத்தை ஒழிப்போம், இந்து மதத்தை வேறறுப்போம் அப்படின்னு சொல்லும் போது அங்க கைதட்டி ஆராவரிப்பார் அல்லேலூயா பாபு. அவரே அப்புறம் அல்லேலூயா அப்படிம்பாரு. அந்த அளவுலதான் இவங்களுடைய இந்து மதத்தை அணுகும் விதம். இதே முதல்வரோட பையன்தான் சின்ன தத்தி தான் சனாதனத்தை டெங்கு மாதிரி மலேரியா மாதிரி அதை நான் அழிப்பேன் ஒழிப்பேன் அப்படின்லாம் பேசிட்டு கோர்ட்டு கோர்ட்டா போய் ஜாமீன் வாங்கிட்டு வர்றது தமிழ்நாட்டுல பெருசா அது மீடியாக்கள் ஹைலைட் பண்றது இல்லை. ஆனா கோவில்லேருந்து வர சொத்தை ஆயிரம் கோடி இரண்டாயிரம் கோடி மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ் கட்டுறோம், அங்க பெரு வணிக வளாகங்கள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ப்ராஜெக்ட் போட வேண்டியது. ஆயிரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண போறவங்க வேண்டியது. அதுலயே பார்த்தா நாற்பது ஐம்பது பர்சன்ட்ங்கிறதெல்லாம் அந்த மாதிரிலாம் கமிஷன் கேட்கறாங்கன்னு செய்திகள் வருது. அதெல்லாம் வருமானம். இந்து அப்படின்னா அது வருமானம். அந்த சர்ச்சை, அதை என்ன ஊர் சொன்னீங்க? மானாமதுரை கிட்ட இடைக்காட்டூர்.
இடைக்காட்டூர்
அங்க வந்து ஒண்ணு புள்ளி ஒரு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபா தமிழக அரசாங்கம், மதச்சார்பற்ற அரசு, மதச்சார்பற்ற அரசு வந்து கிறிஸ்துவத்துக்கு கொடுக்கலாம்.
இருதய ஆண்டவர் சர்ச். ஜன்னல் கண்ணாடி பதிக்கிறதுக்கு,
அப்போ கண்ணாடி பதிக்கிறது. அதுக்கப்புறம் அதுல இன்னொரு, அது எல்லாத்தையும் விட இன்னொன்னு, அந்த கிறிஸ்டியானிட்டியே கிட்டத்தட்ட அவங்க வந்து இந்துக்களை மதமாத்துறது போய் அவங்களே இந்து மதத்துக்கு மா இயேசு உட்பட மாத்திட்டு இருக்காங்கிறதுக்கு பல்வேறு உதாரணங்களை பார்க்கலாம்.
டைல்ஸ் ஓட்டுறதுக்கு,
காவி ட்ரெஸ் போட்டு ஊர்வலம் போறது, வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போறது, அப்புறம் மொட்டை அடிச்சுக்கிறது, சப்பரம் இழுக்கிறது, அமாவாசை ஜபம் அப்படிங்கிறது.
வேளாங்கண்ணிக்கு சப்பரம் இழுக்கிறது,
அதுல இது பார்த்தீங்கன்னா கொடிமரம். எந்த சர்ச்சில் கொடிமரம் உங்களுக்கு ஃபாரின்ல இருந்திருக்கு? இவங்க வந்து இண்டிஜினியஸ் பண்றாங்களா அதை? அது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க இயேசுவையே தாய் மதம் தானே திருப்புறீங்க. அந்த கொடிமரத்துக்கிட்ட இவர் குத்து விளக்கு ஏத்தி அதெல்லாம் இந்து மதத்துக்கு செஞ்சாதான் சாமி கண்ணு குத்தும். ராம்சாமி கோச்சுப்பாரு, கருணாநிதி ராம்சாமி கோச்சுப்பாரு, கருணாநிதியே ஆவேசம் வந்து பலார்னு ஒரு அறை விடுவார்.
சாமி கண்ணு குத்தார், ராமசாமி குத்தார்.
அப்படின்னா அவருக்கு ஒரு பயத்துலதான் இதெல்லாம் இந்து மதத்துக்கு செய்யக்கூடாது. நீங்க போய் தொப்பி போட்டு நோன்பு கஞ்சி குடிச்சு இஸ்லாமியர்கள் கல்யாணத்துல போய் இந்து மதத்தை வண்ட வண்டியா திட்டலாம். கிறிஸ்டியன் இதுக்கு போயிட்டு நின்றுட்டு உங்க தயவால தாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தோம், நீங்க தாங்க எங்க ஆண்டேங்களாம். உங்க சபாநாயகர் நாங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இதுக்கு உங்களுக்கான ஆட்சி அப்படிங்களாம். வேற ஒரு பாதிரி வந்து இவங்களை வந்து ஏய் நான் போட்ட பிச்சையில நீங்க ஆன பதவிக்கு வந்தீங்கடா அப்படின்னு ரெண்டு மூணு பாதிரி பேசிட்டாங்க. அதுக்கெல்லாம் அப்பெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாரு. ஆனா இதெல்லாம் பேசுறவங்க மேல வழக்கு தொடுத்து ஜனநாயக குரல் வலையை நெரித்து நம்ம மேலாம் நடவடிக்கை எடுப்பாரு. அதே மாதிரி அந்த அடைக்கல ராஜ் ராமர் படத்துக்கு செருப்பால் அடிச்சு நெருப்பு வச்சு கொளுத்தினவனுக்கு நாம பேசணும்.
இப்பொழுது நேஷனல் மீடியாக்கள்லையும் அது அந்த விஷயங்கள் வர
இது வந்து நேஷனல் மீடியால, அதோட இல்லாம இதை வந்து பீகார்லயும் இதை பெரிய அளவுல டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு போகணும். இது பாருங்க, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கூட்டணி யாரோட வச்சிருக்காங்களோ அவங்களுடைய பவுஷு பாருங்க. காங்கிரஸ் கட்சி இது வரைக்கும் கண்டிச்சிருக்கா? கண்டிக்கல.
பிறந்த
பீட்டர் அல்போன்ஸ் அதை கண்டிப்பாரா? கண்டிக்க மாட்டார்.
இந்த செல்வம் முன்னாள் ரவுடி ஷீட்டர் செல்வம் கண்டிப்பாரா? கண்டிக்க மாட்டார். அதுல ஒருவேளை கண்டிச்சால் கார்த்தி சிதம்பரம் கண்டித்தாலும் கண்டிக்கலாம், உறுதியா நம்மளால சொல்ல முடியாது. அவருடைய பார்ட்டி லைன் என்னங்கிறது அதை வச்சு கூட அவர் முடிவு செய்யலாம்.
பொன் கிருஷ்ணமூர்த்தி கண்டிக்க,
பொன் கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் அந்த திருவண்ணாமலைக்காரர் ஒருத்தர் மீடியா ரமணி, இவரை போன்றவர்கள், அப்புறம் முருகையன், நம்ம ஊருக்கு முருகையன், இவங்கெல்லாம் பாவம் அந்த கட்சியில ஒன்றும் பெரிய கோல வச்சுறவங்க கிடையாது. இந்த மாதிரி நல்லவர்கள் உறுதியா கண்டிப்பாங்க. ஆனா முன்னாள் ரவுடி ஷீட்டரோ அல்லது மீதி தலைவர்களோ அவங்கெல்லாம் வாய பீட்டர் அல்போன்ஸோ வாயை திறக்க மாட்டாங்க. பீட்டர் அல்போன்ஸ் திமுக இருக்காரு இல்ல,
திமுக காங்கிரஸ் விங்கு சொல்
ஓ தேசிய பிரிவுல இருக்கார். அதாவது திமுகவோட தேசிய பிரிவுல அவர் வந்து இதுல இருக்கார். பட்டியலணி பிரிவு, கல்வியாளர் பிரிவுங்கிற மாதிரி இப்ப வந்து தேசிய பிரிவுல பீட்டர் அல்போன்ஸ் இருக்கு. அப்ப ரைட்டு, அவங்க எல்லாம் யாரும் கண்டிக்க போறது கிடையாது. ஆனா இதை டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு எப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட கட்சியோட, இந்து மதத்தை அழிப்பதற்காக வந்துள்ள கட்சியோட, இந்து மதத்தை வெறுத்து தினசரி இந்து மதத்தை நம்ம சொல்லும் போது நாங்கள் இந்து விரோத கட்சி அல்ல, நீங்க எல்லாம் வேணும்னே வாய்க்கு வந்ததை பேசுறீங்க. நான் என்ன கேக்குறேன், இந்த மைனர் குஞ்சுன்னு ஒரு பையன், அவன் யாரு இந்த பாண்டிச்சேரியை சேர்ந்தவன், அவன் பொண்டாட்டி இழுத்துட்டு போட்டான்னு கூட ஒரு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம் இருந்தாலும் ஒரு எல்லாம் பாக்குறவங்களுக்கு புரியணுமேங்கிறதுக்காக கேட்கிறேன். அவனா இல்ல இன்னொருத்தனா, அது யாரோ யாரையோ இழுத்துட்டு போட்டாங்கன்னு. சரி அது இருக்கட்டும், அதெல்லாம் மக்களுக்கு புரியணும். உடனே இதெல்லாம் சொன்னா புரியும்ல. அதுக்காக இந்த மைனர் குஞ்சு, சிவனை கேவலமா பேசினவன், கந்தசஷ்டியை இழிவுபடுத்தினவன், அப்புறம் அந்த இது வைப்பாங்களே இந்த மாடத்துல மாடு தினசரி சுவாமி அபிஷேகத்துக்கு இது எடுத்துட்டு சென்னிமலை, சென்னிமலையை கிறிஸ்துவ மலையை ஆக்குறேன்னு சொன்னவன், இந்து மதத்தை அழிப்பேன்னு சொன்னவன், இந்து மதத்தை வந்து டெங்கு மலேரியா மாதிரி இதெல்லாம் வேடிக்கை பார்க்கறது யாரு? டோப்பா அப்பா ஆட்சியில தானே. அதனாலதான் அந்த அடைக்கல ராஜும் நாம பேசணும் போன வாரம். அப்புறம் இந்து முன்னணி போய் புகார் கொடுத்தது. ஆனா இதுல ஐரணி பாருங்க, ரொம்ப குரு குரூர நகைச்சுவை பாருங்க. காவல்துறை நம்ம ஆபீஸை வந்து அப்பப்போ நோட்டம் விட்டு அவர் எங்க இவர் எங்க, பக்கத்துல அட்டப்பட அட்டக்கடைக்காரர் கூட அவங்கெல்லாம் எப்பங்க வருவாங்க, இவர் எப்பங்க வருவாரு அப்படிங்களா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து நோட்டம் விட்டுட்டு போன வாரம் கூட இது நடந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவ்வளவு சீக்கிரம் நடவடிக்கை எடுத்தா பெரும்பான்மையை மதிக்கிற மாதிரி ஆயிடும்ல. நீங்க சிறுபான்மையே மதிங்க, வேண்டான்னு சொல்லல.
இல்லை. இப்போ இந்த இவர் இது எந்த ஆய்வுக்கும் வழிபாட்டு தலங்களில் ஒரு இது வரைக்கும் பண்ணதில்லை. ஆனால் இப்போ சமீபமாக விஜய் அரசியல் பிரவேசம் பண்ண பிறகு இப்போ அவர் பேசுறதெல்லாம் கூட தென்பகுதியில் இருக்கக்கூடிய சர்ச்சுகள் வாசல்லையே கூட பெரிய ஸ்கிரீன்ல எல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர் மணி வந்து ரொம்ப கண்டி கண்டி கண்டிச்சார்.
வைத்தறிச்சல் மணி, தமிழ்நாடு is becoming.
so அந்த விஷயம் இவருக்கு போய் சேர்ந்துருச்சோ?
அதான் அவரு மணி வந்து நான் ரொம்ப ரசிக்கிறது மணிட்ட.
இதை என்னால நினைச்சே பார்க்க முடியல. அந்த கண்ணை உருட்டி உருட்டி வேற, it is too blatant, B இவங்க பிஜேபி இங்க வளர்றான் அப்படின்னு. அதனால என்ன அவருக்கு பேர் வைத்தறிச்சல் மணின்னு வச்சிருக்கேன். பிஜேபி இங்க வளர்றான், பிஜேபி வந்துட்டான், ஐடியாலஜிக்கலி they have own, அந்த மணி தானே சொல்றீங்க, மேஜர் சுந்தரராஜன் மாதிரி பேசுவாரு அந்த. அதனால இவங்களுக்கு வந்து ஜோசப் விஜய் வந்து தங்களுக்கு ஒரு அரசியல் த்ரெட்டா வரு வந்துருவாங்கிறதுனால தான் இவர் சர்ச்சுக்கு போறாருங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. ஆனா வந்து எல்லாருக்கும் சமமா இருப்போம், திராவிட மாடல், சமூக நீதி, அனைவரையும் சமம்னு சொல்லிக்கிட்டு ஒரு பக்கம் இந்து மதத்தை வண்ட வண்டியா ஏத்திக்கிட்டு நீ இன்னொரு மதத்துல போய் காலை கழுவி குடிக்கிறேன்னா நீ என்ன சமூக நீதி காவலர்? அப்ப நீங்க சிறுபான்மை காவலர்னாலும் சொல்லிங்க. சிறுபான்மையா இந்து இருக்கான், இப்ப பெரும்பான்மையா இப்ப நீடு நீடூர் இருக்கு, லால்பேட்டை இருக்கு, ஆஹ் அப்புறம் ஆவூர் இருக்கு, அதுக்கப்புறம் ராஜகிரி இருக்கு,
பண்டாரவடை.
பண்டாரவடை இருக்கு. இங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்துக்கள் மைனாரிட்டி, இஸ்லாமியர்கள் மெஜாரிட்டி. அங்க போய் நீ வந்து மைனாரிட்டிக்கு நீ பேச போறது கிடையாது. ஆனா நீ ஒட்டுமொத்தமா நீ மைனாரிட்டின்னு அவங்கள போய் ஆதரிக்கும் போது நீ இந்து மதத்தை இழிவுபடுத்திட்டு அங்க போய் நின்றுகிட்டு நீ இதெல்லாம் பண்ணினேன்னா நீங்க எப்படி ஒரு சமூக நீதி காவலர்? ஓட்டுக்காக எதையும் செய்யும், அதுவும் குறிப்பாக ஓட்டு பொறுக்கிக்காக இந்து மதத்தை வெறுத்து இந்து மதத்தை இழிவுபடுத்தி இந்து மதத்தை அழிப்போம் என்ற அஜெண்டாவிற்கு துணை போகின்றது திராவிட முன்னேற்ற கழகம். அதன் ஒரு பகுதி தான் இவர் அந்த அடைக்கலராஜோட வேலை. அவங்களுக்கெல்லாம் ஒத்துதுரா மாதிரி தான் ஸ்டாலினோட செயல்பாடும் இருக்கு.